நிஜமாகவே பீகாரிகள் இல்லை புலம்பெயர் தொழிலாளர்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் கஷ்டப்படுறாங்களா? அவர்கள் நிலைமை எப்படி? வாங்க பார்க்கலாம். வணக்கம். தமிழ்நாட்டில் பீகாரிகள் ரொம்பவும் துன்புறுத்தப்படுறாங்க, அவர்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்குது அப்படின்னு பிரதமர் மோடி பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கார். அது ஒரு பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. தமிழ்நாட்டில் முதல்வரும் அதை கண்டித்து பேசியிருக்கார். இந்த பிரதமர் மோடியுடைய பேச்சு வந்ததுலேருந்து நிறைய பேர் கட்டுரைகள் சமூக ஊடகங்கள் எழுதிட்டு இருக்காங்க. இந்த தொழிலாளர்கள் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, அவர்கள் வாழ்விடங்கள் சரியில்லை, அங்கே ஆண்கள் பெண்களும் சேர்ந்து தான் குளிக்க வேண்டிய நிலைமையில இருக்குது, அவர்களுக்கு சரியான கழிப்பறை வசதிகள் இல்லை, இந்த மாதிரிலாம் வந்து தொடர்ந்து சில கட்டுரைகள் பதிவுகள் வந்துட்டுருக்கு. நிஜமாகவே பீகாரிகள் இல்லை புலம்பெயர் தொழிலாளர்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் கஷ்டப்படுறாங்களா? அவர்கள் நிலைமை எப்படி? வாங்க பார்க்கலாம். புலம்பெயர் தொழிலாளர்கள் அவர்களை பற்றி ஒரு ஆய்வறிக்கை தமிழ்நாட்டு அரசு சென்ற ஆண்டு வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒரு செ ஒரு செட் ஆஃப் Migrant லேபரர்ஸை இன்டர்வியூ பண்ணி அவர்களோட கேள்விகள் கேட்டு அவர்கள் பின்னணியெல்லாம் புரிந்து கொண்டு அது சம்மந்தமாக ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. பிளானிங் Tamil Nadu பிளானிங் கமிஷன் திட்ட கமிஷனுடைய தலைவர் ஜெயரஞ்சன் அவர்கள் தலைமையில் நடந்த ஒரு ஆய்வறிக்கை வெளியிடப்பட்ட அறிக்கை இது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள், இது பீகாரிகள்னு மட்டும் இல்லை, எல்லா எந்த புலம்பெயர் தொழிலாளர்களும் உள்ளடக்கம். ஆனால் இப்போ பீகாரிகள் தான் நிறையா பேர் இருக்காங்க, இல்லை கணிசமான பகுதியினர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அவர்களுடைய தகவல், அவர்கள் பின்னணி, அவர்கள் பற்றின ஒரு தகவல் இதில் இருக்குது. தமிழ்நாட்டில் இது வந்து சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்கள் அவர்கள் ச அங்கே எடுக்கப்பட்ட ஒரு ஒரு ஆய்வு. அதன்படி அவர்களுடைய சராசரி மாத வருமானம், மந்த்லி ஆவரேஜ் சேலரி எவ்வளோ அப்படின்னா fifteen thousand nine nought two. இதுதான். இது வந்து கொஞ்சம் ஹை. இப்போ வந்து சில சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, eighteen thousand six ninety six அவங்களுக்கு கிடைக்குது. அதான் ஹையஸ்ட்டு. ஆவரேஜ் வந்து fifteen thousand nine nought two கிட்ட வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வறுமை கோட்டுக்கு கொஞ்சம் மேலே, அதாவது இந்தியாவில் வந்து வறுமை கோடு அப்படின்னு நீங்கள் வந்து வறுமை கோடுக்கு கீழே இருக்கீங்கன்னு இது பண்ணுற டிஃபைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. ஃபோர்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தான் வறுமை கோட்டோட ஒரு லிமிட்டு, அதுக்கு கொஞ்சம் மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்தா ரொம்ப மோசமாக நம்மளுக்கு தோணும். ஏன்னா வந்து வறுமை கோட்டுக்கு கொஞ்சம் தான் மேலே இருக்காங்க. மா ஒரு யோசிச்சு பாருங்கள், மாத வருமானம் ஒரு பதினாறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தரம் இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். இப்போ இவங்க தமிழ்நாட்டுக்கு வராமல் பீகார்லேயே இருந்திருந்தாங்கன்னா அவங்க நிலைமை எப்படி அப்படின்னு பார்க்கலாம். பீகாரில் அர்பன் பாக்கெட் பாக்கெட்ஸில் அங்கே வந்து இப்போ பாட்னா மற்ற அர்பன் பாக்கெட்ஸில் நகர்ப்புறத்தில் ஒரு சராசரி அன் மாத வருமானம் வந்து மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய். ஊரக பகுதிகளில் ரூரல் இன்கம் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டு ரூபாய். இதுதான் அவர்களுக்கு அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு வ வருமானம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு பெரிய நிறுவனங்களில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட உங்களுக்கு மாச ஒரு வருடத்துக்கு கிடைக்கும். அது வந்து நீங்கள் அதிகபட்சமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வருவாய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது அவங்க சொந்த ஊரில் எப்படி எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அது மாதிரி கிட்டத்தட்ட பல மடங்கு வந்து இங்கே தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். இந்த அறிக்கையில் தெரிய வந்த இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா வந்து இவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள், இந்த புலம்பெயர் தொழிலாளர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். இதில் மீதி பேரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு சதவிகிதம் வந்து இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவங்க, ஓபிசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதாவது இவங்க எல்லாம் சேர்த்து தொண்ணூற்றி ஒரு சதவிகிதம் தாழ்த்தப்பட்ட பழங்குடி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இந்த புலம்பெயர் தொழிலாளர்களாக வராங்க. அவர்களுக்கு அங்கே பெரிய நில வசதிகள் கிடையாது, நில உடைமை கிடையாது அவர்களுக்கு. பெரும்பாலானவர்களுக்கு அவர்களுக்கு சொந்தமாக வீடு கிடையாது. நிலம்னு இருந்தாலும் ஏதோ ரொம்ப ஒரு கம்மியாக சின்னதாக இருக்கும் நிலம், அந்த மாதிரி தான் அவர்களுடைய வசதி இருக்குது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுனால சமூக கொடுக்குதலும் வந்து நிறைய அதிக அளவில் இருக்குது அவர்களுக்கு. இங்கே வேலை செய்கிற பீகாரிகளுக்கு கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அவங்க ஊரில் வந்து ரேஷன் வசதிகள் எதுவும் கிடையாது. அதாவது அங்கே இருந்தாங்கன்னா வேலை இல்லை, இல்லை ச சம்பளம் கம்மியாக இருக்குன்னாலும் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு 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 ஃபுட் சேஃப் செக்யூரிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. அதுவும் அவர்களுக்கு அங்கே கிடையாது. இதனால தான் அவங்க இங்கே வராங்க. அவர்களுக்கு வந்து இங்கே நிறைய விஷயங்கள் பிரச்சனை தான். அவர்களுக்கு சரியான ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லை. அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து ஒரு ஆ ஒரு ஜாப் ஆஃபர் இல்லை வந்து கான்ட்ராக்ட், எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட்னு கொடுக்கப்படுறது இல்லை. அவர்களுக்கு பிஎஃப் கிடையாது, அவர்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வசிப்பிடங்கள் வந்து பெரிய ப்ராப்ளமில் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் அவர்கள் எல்லாம் இங்கே வராங்க அப்படின்னா வந்து அங்கே அவர்களுக்கு கிடைப்பது போல பல மடங்கு அதிக உயர்வான ஒரு வாழ்க்கை தரம் கிடைக்குது. இங்கேருந்து அவர்கள் மிச்ச பணத்தையும் அங்கே வந்து ரெமிட்டன்ஸாக அங்கே அனுப்ப முடியுது. அவர்கள் பீகாரோட டோட்டல் ஜிடிபியில் ஏழு சதவிகிதம் வந்து இந்த மாதிரியான ரெமிட்டன்சஸ், அதாவது மற்ற மாநிலங்கள்லேருந்து வேலை செய்கிற புலம்பெயர் தொழிலாளர்கள் அனுப்பும் பணமே வந்து கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் அவர்களுடைய ஜிடிபியில் இருக்குது. ரொம்ப அதிகமான ஒரு எண்ணி அது ஒரு விகிதம். அதனால தான் வந்து அவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே இருக்கிற புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு ரேஷன் வசதிகள் இல்லை பள்ளிக்கூட வசதிகள், அவர்கள் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட வசதிகளை ஏற்படுத்துறதுக்கு Tamil Nadu அரசு முனைப்பெடுக்க வேண்டும்னு அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கு. அதற்கான முனைப்புகளும் இங்கே எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கார்ப்பரேஷன் பள்ளிகளில் வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்கான வசதிகளை அந்த அந்தந்த பகுதிகளில் வந்து அந்த பள்ளிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கிலாந்தில் இருந்தப்போ அங்கே வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இருப்பாங்க. அதாவது தெற்காசியாவிலேருந்து இங்கிலாந்துக்கு வந்து அங்கே மெக்டொனால்ட்ஸில் இதை இல்லை வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் வேலை செய்வாங்க. இந்த மாதிரி இல்லை அங்கே இருக்கிற ப சின்ன சின்ன மளிகை கடைகளில், கிராசரி ஸ்டோர்ஸில் தான் வேலை செய்வாங்க இருப்பாங்க. அவர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் எல்லாம் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் ஒரு சின்ன வீடு எடுத்து அங்கே எல்லோரும் சேர்ந்து தங்கியிருப்பாங்க. வழக்கமாக அது வந்து கொஞ்சம் ஊருக்கு வெறும் வெளிப்புறத்தில் ரொம்ப கம்மியான வாடகையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்குன்னு பெரிய சோஷியல் லைஃப் இருக்காது. நம்ம தன்னுடைய வருவாயை வந்து பெரும்பாலானவற்றை அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பேசிக் லைஃப் ஸ்டைல் தாண்டி மீதி எல்லாத்தையுமே அவங்க ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அங்கே ரொம்ப ஒரு ஊரை விட்டு, குடும்பத்தை விட்டு, உறவினர்களை விட்டு அவங்க இருக்கும்போது ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமை தான் அவங்களுக்கு. ஒரு வாழ்க்கை தரம் தான் அவங்களுக்கு அங்கே கிடச்சிட்டு இருக்கும். லண்டனில் இருக்கோம் இல்லை வந்து யூகேல இருக்கோங்கிற பேரை தவிர அதை தாண்டி அவங்களுக்கு பெருசாக அங்கே இருக்கிற ஒரு ஒரு சந்தோஷமோ ஒரு ஒரு வா சரியான ஒரு வாழ்க்கை தரமோ கிடைக்காது. ஆனாலும் அவங்க ஏன் அங்கே இருக்காங்க, அங்கே போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னா வந்து அதே போல் இங்கே இந்தியாவிலோ இல்லை வந்து ஒரு பாகிஸ்தான்லேயோ பங்களாதேஷ்லேயோ இருப்பதை விட அங்கே சம்பாதிப்பதை விட பல மடங்கு அவர்களுக்கு அங்கே ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு கரன்சி கன்வர்ஷன்னாலையும் அதை சொல்லலாம். செய்கிற வேலை ரொம்ப சாதாரண வேலையாக இருந்தாலும் அதற்குரிய வருவாய் வந்து அவர்கள் ரொம்ப அதிகபட்சமாக நம்ம இந்தியாவிற்கு அனுப்பி இல்லை பாகிஸ்தானுக்கு அனுப்பி அங்கே இருக்கிற தங்கள் குடும்பத்தின் வாழ்க்கை தரத்தை அவங்களால உயர்த்த முடியுது அப்படிங்கிறது தான் அது இருக்கிற நிதர்சனம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் வந்து இங்கிலாந்தில் மக்கள், புலம்பெயர் தொழிலாளர்கள், நம்ம பாகிஸ்தானிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப துன்புறுத்தப்படுறாங்க, அவர்களுக்கான அந்த அரசாங்கம் எதுவும் இங்கிலாந்து அரசாங்கம் எதுவும் செய்து செய்யலை, வாய்ப்பு வசதிகள் கொடுக்கல அப்படின்னு வந்து பாகிஸ்தான் பிரதமர் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டால் தான் அது எவ்வளோ அபத்தமாக இருக்கும். அதற்கு நிகரான ஒரு அபத்தம் தான் இப்போ இங்கே பிரதமர் மோடி வந்து Tamil Nadu பற்றி பேசியிருக்கிறதும். ஸோ பீகாரிகள் துன்புறுத்தப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அது எங்கே? அது பீகாரில் தான் நடக்குது. அதாவது பாஜகவும் நிதிஷ்குமாருடைய ஜேடியூவும் சேர்த்து இருபது வருடங்களுக்கும் மேலாக அங்கே ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இருபது வருடங்களுக்கும் மேல் ஆட்சி செஞ்சும் அங்கே வந்து அடிப்படை வசதிகள், கல்வி வசதி எதுவுமே பெருசாக நடக்க நடக்கலை. அந்த மக்கள் இன்னைக்கும் புலம்பெயர்ந்து வேறு மாநிலங்களுக்கு போய் தான் அங்கே பிழைக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது அவர்களுக்குரிய ஒரு பெரிய அவமானம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறமும் வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்னா அது அந்த பீகார் மாநிலத்துக்கும் அந்த அரசுக்கும் இருக்கிற ஒரு பெரிய அவமானம். அதுவே அவங்க அவருக்கு புரியல அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஸோ பீகாரில் மக்கள், பீகாரிகள் துன்புறுத்தப்படக்கூடாது அப்படின்னா என்ன நடக்கணும்? அவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்களாக பெயர்ந்து வேறு மாநிலங்களுக்கு போகக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. அதற்கு அவர்களுக்கு அங்கிருந்து கிளம்ப வேண்டிய அவசியம் இல்லாமல் அங்கேயே நல்ல வாழ்க்கை தரம் கிடைக்கிற மாதிரியான ஏற்பாடுகளை செய்யணும். அது என்ன செய்யணும்? அப்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு புரட்சி அங்கே பீகாரில் நடக்கணும். ஒரு கல்வி புரட்சி நடக்கணும், ஒரு சமூக புரட்சி நடக்கணும், சாதி மதத்துக்கு எதிரான ஒரு ஒரு புரட்சி, ஒரு பெரிய ஒரு மூமெண்ட்டு அங்கே வரணும். அங்கே ஜிடிபியில் வந்து ஜிடிபியில் இல்லை ஒரு கல்வியில் இந்த மாதிரி வந்து ஒரு மனித வள குறியீடுகளில் மத்திய பிரதேஷ்க்கும் பீகாருக்கும் தான் வந்து கடைசி அட்டவணையில் கடைசி இடத்துக்கு யாருங்கிற போட்டி தொடர்ந்து நடக்குது. அந்த மாதிரி இல்லாமல் அந்த கடைசி இடத்துலேருந்து உயரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை அவங்க எடுக்க ஆரம்பிக்கும் போது தான் இந்த நிலைமை கண்டிப்பாக மாறும். இதையெல்லாம் முயற்சி பண்ணுறதுக்கு உங்கள் பீகார் பாஜகவுக்கு அழுத்தம் கொடுங்க பிரதமர் சார். அப்படி நடந்தால் பேரி பீகாரிகள் துன்பப்படுறது தானாகவே குறையும். Thank you.